ஹலோ மக்களே, என்னோட குட்டி கதை பகுதி நேரத்தில் என்னோட கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு இருக்கிற க வேலையிலும் என்னோட கதையை கேட்கறதுக்காக டைம் ஒதுக்கி வந்து கதை கேட்குற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நான் உங்களோட என்னோட கதை நேர பகுதியில் உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி கருத்துள்ள ஒரு கதையை தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கருத்து எல்லாத்துக்கும் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். நான் வந்து இதுக்கான கடைசியில் பழமொழி என்ன அப்படின்றதையும் நான் வந்து சொல்கிறேன். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி என் கதையை கேட்டு சில பேர்த்துக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா அதில் என்ன கருத்து வருது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ வாங்க நம்மளோட கதை பகுதிக்குள்ளே போகலாம். ஒரு ஊர்லைங்க ஒரு குட்டி கிராமம். அந்த குட்டி கிராமத்தில் ஒரு குளம் இருந்திருக்கு. அந்த குளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நண்டுகள் எல்லாம் ரொம்ப வருஷங்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோடைக்காலம் ஆரம்பித்ததவே நம்மளுக்கு நார்மலாக தெரியும், கோடைக்காலம் அப்படின்னாவே தண்ணி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி தான் அந்த கிராமத்துலேருந்து அந்த குளத்துலையும் கோடைக்காலம் ஆரம்பித்ததே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்ற ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ அந்த நண்டுகளுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி இல்லை. அப்போ அந்த நண்டுகள் எல்லாம் வந்து என்னன்னு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஒன்றா வந்து வலையமைச்சு உட்காந்து பேசி என்னன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கு தண்ணி போதுமான அளவுக்கு இல்லை, அதனால நம்ம பக்கத்தூரில் இருக்கிற குளத்துக்கு போயிடலாம், அந்த குளத்துல கட்டாயம் தண்ணி இருக்கும், நம்ம அங்கே போய் கொஞ்ச நாளைக்கு இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு முதியோர் நண்டு இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லைப்பா கோடைக்காலம் வந்தாவே எல்லா இடத்துலையும் தண்ணி பிரச்சனை வரும், ஆனால் வந்து கோடை காலத்தில் மழை வரும், மழை வந்துச்சு அப்படின்னா நம்ம குளத்துலேயே வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கிடைச்சிரும், அதனால் நம்ம பக்கத்தூருக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம ஊர் குளத்துலேயே நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க, அந்த முதியோர் நண்டவங்க சொல்கிறாங்க. அதில் சில சின்ன நண்டுகளில் வந்து சில நண்டுகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லை இல்லை அவர் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்காங்க இந்த முதியோர் நண்டு, அதனால் அவர் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும், அதனால் நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில நண்டுகள் இங்கே இருந்துக்கிறாங்க. சில நண்டுகள் மட்டும் இவர் சொல்கிறத கேட்காம என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்து ஊரில் இருக்க குளத்துக்கு போகிறாங்க. இங்கே இந்த ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறவங்கள இவங்களுக்கு தண்ணி இல்லை, வெயிலின் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. போகிறவங்களே என்ன ஆயிடுறாங்கன்னா ரொம்ப வந்து களைப்படைஞ்சிடுறாங்க, தண்ணி இல்லாமல் நொந்து நூலாய் களைப்படைஞ்சிடுறாங்க. எப்படியோ அடிச்சு பிடிச்சி பக்கத்தூருக்கு போயிடுறாங்க. பக்கத்தூர் குளத்துக்கு போனால் அங்கே இருக்கிற நண்டுகள் நீங்கள் யார் அப்படின்னா, நம்ம பக்கத்தூர்லேருந்து வந்திருக்கோங்க, எங்கள் ஊரில் குளத்துல தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் நாங்கள் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல, அந்த ஊர் குளத்துல இருந்த நண்டுகள் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை எங்கள் குளத்துல வந்து எங்களுக்கு தான் தண்ணி போதுமான அளவுக்கு இருக்குது, உங்களுக்கு பக்கத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் வந்து போதுமான அளவுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நண்டுகளை வந்து அவங்க உள்ளே அலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, உள்ளே அனுமதிக்கலையா. அப்போ இவங்க மறுபடியும் திரும்பி போகணும். இங்கே வெயில் ஏற்கனவே ஜாஸ்தியாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் தண்ணி வேற இல்லை. மறுபடியும் இன்னொரு ஊர்லேருந்து மறுபடியும் அந்த ஊருக்கு நம்ம ஊருக்கு போக நம்ம பழைய குளத்தை போய் அடையணும் அப்படின்னா அது வந்து ஓரளவுக்கு வந்து டெத் ஆகிற கண்டிஷனுக்கு போயிடும். ஏன்னா தண்ணி இல்லை, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது.
ஸோ இந்த கதையிலேருந்து நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வாழ பழகிக்கணும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. இது பேராசை பெருநஷ்டம். இருக்கிறத விட்டுட்டு அடுத்ததுக்கு போனால் என்ன ஆகிடும்? நம்மளுக்கு இருக்கிறதும் வந்து அழிஞ்சிடும், நம்மளையும் அழிவின் பாதைக்கு கொண்டுட்டு போயிடும். இதுதாங்க இந்த கதையில் நான் சொல்ல வர கருத்து. இருக்கிறத வச்சு நம்ம வாழ பழகிக்கணும். பேராசை பெருநஷ்டம், அதனால நம்ம அதிக ஆசைப்படக்கூடாது. ஓகேங்க, என்னோட கதை கேட்ட எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றி. நான் மறுபடியும் இன்னொரு கதையோட உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.